Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் மூணே பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. அதுவும் அதிக டைம் எடுக்காதுங்க. சட்டுன்னு நினச்ச உடனேவே வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சு தரலாம். வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். அதிக நெய்யும் தேவைப்படாதுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை ரொம்ப ஃபைன் பவுடராக நைஸாக அரைச்சிடாமல் லைட்டாக ரவை பதத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. இது மாதிரி லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட சுவையாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடி கனமான கடாய் இல்லை நாஸ்டிக் கடாய் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய், கருப்பு பகுதியை எடுத்துட்டு வெள்ளை பகுதியை மட்டும் மிக்சர் ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கங்க. ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்தும் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காயும் சேர்த்து வெறும் கடாயிலே நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா இது மாதிரி ட்ரையாக வறுபட்டு வரணும். அப்போ தான் நல்லா சுவையாகவும் இருக்கும், நம்மளுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா தேங்காய் வறுபட்டு உதிரி உதிரியாக நல்லா ட்ரையாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ அதே கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. ஒரு கப் பொட்டுக்கடலை, ஒரு கப் தேங்காய் சேர்த்தோம். அதனால் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்மளுக்கு ஒரு கம்பி பதம் வரணும். அதனால் நல்லா கொதித்து இது மாதிரி பாகு பதத்துக்கு எடுத்துக்கங்க. கரண்டியில் தொட்டு பாருங்கள், கம்பி பதம் வந்திருக்கு பாருங்கள். முத்தனை பதம் கிடையாது, கம்பி மாதிரி நீட்டாக வந்து உடையுது பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இதில் வறுத்து ஆற வச்ச தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி நல்லா சுகர் சிரப்லேயே கலந்த பிறகு இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பொட்டுக்கடலை பொடியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கங்க. மொத்தமாக சேர்த்திங்கன்னா கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. பொட்டுக்கடலையை நம்ம கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம், அதனால் கட்டிப்படாது, கலக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா உடனே கட்டிப்பற்றும், கலக்க பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பொட்டுக்கடலை பொடி எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா இது மாதிரி கரண்டியால் ஈவனாக கலந்து விட்டிங்கன்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா எல்லாம் ஒரே பதத்தில் கலந்து வரும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கங்க. கொஞ்சம் இலகன பதத்தில் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்திங்கன்னா போதும், கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும்.
பாருங்கள், நல்லா ஓரங்கள்லாம் நுரைச்சி எலும்புது பாருங்கள். கொர கொரப்பாக அரைச்சோம்ல, நல்லா கட்டிகள் இல்லாமல் ஈவனாக இதே மாதிரி கலந்து விடுங்க. நல்லா ஓரங்கள்லாம் நுரைச்சி நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். மொதல் கொஞ்சம் இலகன பதத்தில் இருந்தது, இப்போ நல்லாவே கொஞ்சம் திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. பாருங்கள், நெய் சேர்த்து கலந்ததுமே கடாயில் ஒட்டாமல் நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். கடாயிலையும் ஒட்டக்கூடாது, கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் எடுத்து விட பார்த்தே தெரியும், கடாயில் ஒட்டலை பாருங்கள். இந்த பதத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு நெய் தடவுன பவுலுக்கு மாற்றிக்கங்க. பிளேட் இல்லாட்டி பவுல் எதுவாக இருந்தாலும் நல்லா நெய் தடவுன பிறகு மாற்றிக்கங்க. அப்போ தான் ஆறின பிறகு ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும். இப்போ கடாயிலேருந்து எல்லாத்தையுமே இது மாதிரி மாற்றிட்டு அப்படியே ஒரு முறை தட்டி விடுங்க. ஈவனாக சமனாயிடும். இது அப்படியே லைட்டாக ஆறட்டும், ரொம்பவும் ஆற விட்டுடாதீங்க. லைட்டாக ஒரு அளவுக்கு ஆறுனதும் கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கங்க. இது மாதிரி லைட்டாக ஆறினதும் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் கட் பண்ண கரெக்டாக ஷேப் கிடைக்கும். ரொம்ப ஆறிட்ட பிறகு கட் பண்ணிங்கன்னா ஷேப் ஒழுங்காக வராதுங்க. அதனால் லைட்டாக ஆறின பிறகு இது மாதிரி கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கங்க. கட் பண்ண பிறகு நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு இந்த பவுல் எடுத்து அப்படியே நீங்கள் திருப்பி பிளேட்டில் தட்டினாலே போதும், ஈஸியாக வந்துடும். பாருங்கள், ரெண்டு தாட்டி தட்டின பவுலில் கொஞ்சம் கூட ஒட்டலை, ஈஸியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். முன்னாடியே கட் பண்ணதால் நல்லா கரெக்டான ஷேப்பில் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான நாவில் வச்சதும் கரையக்கூடிய டேஸ்டியான ஸ்வீட் பர்ஃபி ரெடியாக எடுத்து நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு கப் பொட்டுக்கடலை ஒரு கப் தேங்காய் சேர்த்து இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிப்பியை ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.